ஓம் சிவோகம் பாடல் தமிழில். ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் சித்தம் சிவமாக வேண்டும். ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் சித்தம் சிவமாக வேண்டும் வேண்டும். ஈன பிறவிக்கும் ஞான வழி காட்டும் நாதன் நீ அல்லவா? ஆதி முதலாக அகிலம் ஆள்கின்ற ஜோதி வடிவானவா? சம்போ சம்போ சங்கரா, சம்போ சம்போ சங்கரா. ஆ ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் சித்தம் சிவமாக வேண்டும் வேண்டும். அண்டம் பேரண்டும் எங்கும் ஆடிடும் பாதனே, ஈசனே ஜெகநீசனே தென்தில்லை நடராஜனே, லிங்க வடிவாகி எங்கும் நின்ற சுயரூபனே, சீலனே திரிசூலனே சிவபூதகணநாதனே, கால காலனாக நின்றவா காலை மீது வந்தவா, ஆலகால உண்ட சங்கரா ஆறுமுகம் தந்தவா, காளியோடு ஆடி வென்ற திருவே காட்சி தந்து அருளுகின்ற குருவே. ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் சித்தம் சிவமாக வேண்டும் வேண்டும். காலம் கடந்து ஞாலம் கடந்து யாவும் கடந்த சீற்றம், அண்டம் படர்ந்து அணுவை பிளந்து அன்பில் நிறைந்த தோற்றம், இன்று நீ ஆடும் தாண்டவம் கோடி யுகமாக வாய்க்க வேண்டும். மற்ற பற்றொண்டு இல்லை என பூமி ஓயும் உனதாக வேண்டும். பித்த நீ ஆட வேண்டும், பக்தரடி சேர வேண்டும், முக்தி நிலையாக வேண்டும், சித்தம் சிவமாக வேண்டும். சிவ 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 இது சிவயுகம் என சிவகணங்கள் கூட ஆடவே, ஹர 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 சுட ஜோதியுடன் அம்மையோடு நீயும் ஆடவே. ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் சித்தம் சிவமாக வேண்டும். ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் சித்தம் சிவமாக வேண்டும் வேண்டும். ஈன பிறவிக்கும் ஞான வழிகாட்டும் நாதன் நீ அல்லவா? ஆதி முதலாக அகிலமாள்கின்ற ஜோதி வடிவானவா? சம்போ சம்போ சங்கரா, சம்போ சம்போ சங்கரா. ஆ ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் சித்தம் சிவமாக வேண்டும். ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் சித்தம் சிவமாக வேண்டும் வேண்டும் வேண்டும்.